Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாப்பாடு நைட்டு மீந்து போனால் அதை வச்சு எப்படி சூப்பரான வடகம் செய்யலாங்க. ரெண்டு வகையான வடகம் செஞ்சு காட்டியிருக்கேன், வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக நான் நைட்டு மீதமான சாதத்தில் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேங்க. இந்த பழைய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை தனியாக வடிச்சிட்டு அந்த சாப்பாட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. தண்ணியோடு சேர்த்து ரொம்ப அரைக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு போயிடும், காயத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். தண்ணியை வடிச்சிட்டு அந்த தண்ணியை நம்மளே குடிச்சிக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்து ரொம்பவே நல்லது. அண்ட் மீதம் இருக்கிற இந்த சாப்பாட்டை மட்டும்தான் நம்ம வடகம் செய்கிறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பல வகையான வெரைட்டி வடகம் நம்ம செய்யலாங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு வகையான வடகம் செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். சாப்பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வடிச்சாச்சு. இப்போ இந்த சாப்பாட்டை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பிளைன் வடகம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி சாப்பாட்டை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வடகம் செய்கிறதுக்கு காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், நீங்கள் வேணும்னா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் வடகத்தில், அவ்வளோதான். இது வந்து பெருங்காயத்தூள், அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இதை வந்து நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து நீங்கள் வடகம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே மணமாகவும் நல்லாவும் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் போல் சீரகத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கஞ்சி காய்ச்சி கூழ் காய்ச்சி வடகம் செஞ்சிங்கன்னா அது நல்லா பொறுமையாக வேக வச்சு அதுக்கப்புறமா தான் வடகம் செய்யணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஆல்ரெடி சாதம் வெந்திருக்கு, அதில் ஈஸியாக வடகம் செஞ்சிடலாம். நான் இந்த வடகத்தை வந்து அப்படியே நல்லா ஒரு கிளாத் எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அது மேலே வடகங்களை இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன். இது அப்படியே காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக தக்காளி வடகம் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். திரும்பவும் சாதத்தை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தக்காளி வடகங்கிறதுனால தக்காளி நான் சேர்த்துக்கிறேங்க. இங்கே வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துருக்கேன். ரஃபாக சாப் பண்ணிவிட்டு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. வரமிளகா போட்டுக்கோங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பச்சை மிளகா தேவையில்லை. காரத்துக்காக 2 வரமிளகா அண்ட் உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பிளெயின் வடகத்துக்கு செஞ்சோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் தான் இதையும் செஞ்சுக்க போகிறோம். அரிசி மாவில் கூழ் காய்ச்சினா தான் நம்ம அடுப்பில் வச்சு வேக வைக்கணுங்க. இது சாப்பாடு அப்படிங்கிறதுனால நமக்கு அடுப்பு வேலையே கிடையாது. இப்போ பாருங்கள், ரெடி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சம் போல் திரும்பவும் சீரகம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி வச்சு வெயில காய வைக்க வேண்டியது, அவ்வளோதாங்க வேலை. ஸோ அடுப்பே இல்லாமல் ஈஸியாக ரெண்டு வகையான வடகம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். திரும்பவும் ஒரு வெள்ளை துணியை விரித்து விட்டு அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்பூனில் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு நல்லா ஃப்ளாட்டாக நல்லா அப்பளம் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அது நல்லா காஞ்சு உங்களுக்கு அப்பளம் போல் கிடைக்கும். பாருங்கள், 2-3 நாள் வெயில விட்டதுக்கப்புறமா ரெண்டு வடகத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்கு, நல்லா காஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதை துணியிலேருந்து எடுத்துடலாம். அதுக்காக துணியை திருப்பி போட்டு அது மேலே கொஞ்சம் போல் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். தண்ணி தெளித்த உடனே எடுக்க வேணாம், ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் விட்டுட்டு எடுங்க. அருமையாக ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே கழண்டு வந்துடும். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துடலாம், அவ்வளோதாங்க. தண்ணி தெளித்து நம்ம எடுக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் போல் இந்த வடகத்தையெல்லாம் திரும்பவும் வெயிலில் வச்சு காய வைங்க. அப்போ தான் நீங்கள் பொரிக்கும் போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும் பொரிஞ்சு.
சாப்பாடு எப்பெல்லாம் மீதமாகுதோ அப்போ அதை எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி வடகம் செஞ்சு வச்சுக்கோங்களேன். சாப்பாடு வேஸ்ட்டே ஆகாதுங்க. சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அடித்து சாப்பிட்றதுக்கு. ஸோ அதை வறுத்து நான் இங்கே காட்டியிருக்கேன் பாருங்கள், எப்படி நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்ச பிற்பாடு நம்ம ரெடியாக வச்சுருக்கிற வடகத்தை போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வடகம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.